அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் குறைபாடு. அதாவது கண் குறைபாடு வந்து எதனால் ஏற்படுதுன்னா, அதிகமான குழந்தைகள் செல்போன் அதிகமாக பார்க்குறாங்க, தொலைக்காட்சி அதிகமாக பார்க்குறாங்க, வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறனால வந்து வெளிச்சம் குறைவாக இருக்கிற இடத்த இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண் குறைபாடு ஏற்படும். ஸோ அந்த கண் குறைபாடு சில பயிற்சியின் மூலமாக நாம் சரி செய்து முடியும், சரி செய்து சரி செய்ய முடியும். இப்போ நம்ம எப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்முடைய கை இருக்கு பாருங்க. இந்த கையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கை ஒரு விரலினோட அளவு, அல்லது இந்த ஒரு பேனா, இது இந்த மாதிரி ஒரு பேனா வச்சுக்கிறது இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. பேனா, பென்சில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூர்மையான ஒரு சின்ன வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ, நம்ம எழுத படிக்க என்ன பயன்படுத்துகிறோமோ அந்த பொருளை பயன்படுத்தி இந்த முன்னும் பின்னும், அதாவது இருக்கக்கூடிய அந்த நுனியோட அளவு, அந்த எழுதுகோலினோட நுனியோட அளவு வந்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் இப்படி மெதுவாக ஒரு பத்து முறை முன்னும் பின்னும் இது முழுமையாக ஒரு பத்து முறை இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கண்ணோட முழு கான்சன்ட்ரேஷன், ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்குன்னா இந்த கண்ணோட கூர்மையான இருக்கக்கூடிய நுனி பகுதியில் வந்து முழுவதுமாக கவனம் செலுத்தப்படும் பொழுது, முன்னும் பின்னும் செலுத்தப்படும் பொழுது உங்களுடைய சீராகும், உடம்புல இருக்கக்கூடிய எண்ண அலைகள் சீராகும்.
அப்படி செய்யும்போது அந்த கண்ணு அதிலேயே இருக்கும்.
அந்த எண்ண அலைகள் சீராகி ஒரு பக்கம் குவியப்படும் பொழுது கண்டிப்பாக கண்ணுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் தவிர்க்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பேனா வந்து பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் இந்த மாதிரி நீங்க வந்து பத்து முறை செய்யணும். இந்த கண்ணோட பார்வை முழுசும் இதுல தான் இருக்கணும், முழுவதுமாக இதுல தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம கண்ணு இந்த பேனா இருக்கு பாத்தீங்களா, இந்த பேனாவோட நுனிப்பகுதியில இது இப்படி ஒரு பத்து முறை செய்யணும். கடிகார திசையில் பத்து முறையும், அதாவது கடிகார திசையில் இப்படி பத்து முறையும், எதிர்கடிகார திசையில் ஒரு பத்து முறையும் செய்யணும். அந்த நுனி பகுதியில தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். இந்த நுனி இந்த நுனி இருக்கு பாருங்க, இந்த நுனி பகுதியில் தான் உங்க ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். உங்களோட ஃபுல் கவனமும் முழுவதுமான கவனம் அதில் செலுத்தி இருந்த பிறகு பத்து முறை ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதே போன்ற எதிர் திசையில் பத்து முறை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த முழுவதுமாக இந்த நுனிப்பகுதியை நீங்கள் கவனம் செலுத்தி வந்தால் கண் குறைபாடு ஏற்படுவதை தவிர்க்கலாம். சிறு சிறு விஷயத்தில் நம்ம பண்ணலாம். வேலை செய்யறப்போ, அதிகமாக ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறப்போ, கண் அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணுறப்போ, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு ஓய்வளித்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். நன்றி.